திருச்சிற்றம்பலம். என் பொன் என் மணி என்ன ஏத்துவார் நம்பனான் மறைபாடும் நாவினான் இன்பன் இந்திர நீல பற்பதத்து அன்பன் பாதமே அடைந்து வாழ்மினே. தேவாரம் இரண்டாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: என் பொன்னே என் மணியே என்று புகழ்ந்து போற்றுவாரை விரும்புபவன், நான்கு மறைகளையும் பாடும் நாவினை உடையவன், இன்ப வடிவினன், இந்திரநீல பர்வதத்து அன்பு உடையவன் ஆகிய சிவபெருமான் திருவடிகளையே சரணாக அடைந்து வாழுங்கள். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.